ஏய் எப்போ போற நீ விட்டு குடுற வாடி பஸ்ல வாடி ஏன் டென்ஷனா இருக்கீங்க ஆபீஸ்ல எல்லா வர்க் பிரஷரா ம் பாத்தா தெரியல என்னால முடிஞ்சிருந்தா நான் அத ஹெல்ப் பண்ணிருப்பேன் ம் நல்ல ஐடியா வர்க்கே இங்க வா ம் ஹெல்ப் பண்ண இப்போ நான் சொல்றதை மட்டும் நீ பண்ணு ஓகேவா இதை பண்ணிட்டேரு எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டாக ஒன்று ஒர்க் இருக்குது முடிச்சு வந்துடுறேன் என்ன ஒர்க் எரிடி பாரு எரரா ஏங்க இங்க வாங்களே இது ஏதோ எரர் காட்டுது ஏங்க இங்க வர்றீங்களா இல்லையா ம் என்ன பண்றாரு இவரு சரி நாமளே போய் பார்ப்போம் என்ன பண்ண அவ பஹல சொல்லிட்டு நான் தூங்கிட்டர்க்க பிராட் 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 எந்திரி புருக்கி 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 சட்டை ஜானு ஓடியா ஓடியா நரிகோட புது வீடியோ போட்டுருக்காங்க வா வா என்னங்க என்னங்க படிங்க படிங்க கேட்டுகுளோ ஹலோ பா